Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப உக்கிரமா இருக்கீங்க போல என் மேல. நேத்து நான் போட்ட வீடியோக்கு எதிர்மறை விமர்சனங்கள் வரும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்த்ததுதான். ஆனா இந்த அளவுக்கு வரும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கல. சரி, ஓகே, நீங்க நினைச்ச மாதிரியே நான் வந்து பாத்தீங்கன்னா பேச முடியாதுல்ல. எப்படி தளபதி vijay அவர்கள் இங்க மத்தவங்க கதற மாதிரியே ஒரு அரசியல் பண்றதுக்கு அவரும் வரலையோ, சோ அது அவருடைய அரசியல், அவருக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அரசியல் முன்னெடுத்து வர்றாரு. அதே மாதிரி இது நான் பேசணும் என்ன நினைக்கிறேனோ அதான் நான் பேச முடியும். உங்களை சந்தோஷப்படுத்துறக்காண்டியே நான் வந்து பேச முடியாதுல்ல. அப்படி பேசினா அது பொய்யா நடிக்கிறதுன்னு அர்த்தமாயிரும். ஓகேவா? அதாவது எல்லா விஷயத்துக்கும் தமிழை வச்சுக்கிறது நடக்கிற விஷயத்துக்கும் பார்த்தீங்கன்னா கட்சியில உள்ள இந்த உறுப்பினர்கள் பாத்தீங்கன்னா பாசிட்டிவா அதுக்கு என்னென்ன பாயிண்ட் இருக்கோ அதெல்லாம் எடுத்து வச்சு பேசுவாங்க. சோ அது அவங்க மேல தவறு கிடையாது. அவங்க அப்படிதான் பேசணும், அவங்க அப்படிதான் பேசி ஆகணும். ஏன்னா அவங்க கட்சியில இருக்காங்க. வெளியில இருந்து நான் பாக்குறவங்க பாத்தீங்கன்னா எனக்கு என்ன தோணுதோ அதான் பேச முடியும், உண்மையை தான் பேச முடியும். ஓகேவா? இப்ப நானும் அந்தந்த விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே vijay அவர்களுக்கும் தமிழை வச்சுக்கிறதுக்கும் அப்படியே முட்டு கொடுத்து முரட்டு முட்டா கொடுத்து பாசிட்டிவா என்னாலையும் பேச முடியும். ஆனா நான் அப்படி பேச மாட்டேன். ஏன்னா நான் பொல்லாதவன். ஓகேவா? சோ அதுக்கப்புறம் நேத்து நான் பேசின வீடியோக்கு தண்ணியில விளக்கம் கொடுக்க நான் விரும்பல. கடந்து போய் நம்ம வந்து இன்னைக்கு என்ன பேசணும் அந்த டாபிக்ல போயிருந்தா நினைச்சேன். ஆனா ஒரு நண்பர் வந்து பாத்தீங்கன்னா, ஆனா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிச்ச மாதிரி கருத்துக்கு வந்து பதில் போட்டவங்க மட்டும் தான் நீங்க வந்து லைக் போட்டிருக்கீங்க, மத்தவங்களுக்கு எல்லாம் நீங்க லைக்கே போடல, என்னன்னா இது அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. சோ அப்பதான் எல்லா விமர்சனத்துக்கும் நம்ம வந்து ஒட்டுமொத்தமா நம்ம பேசிடலாம் அப்படின்ட்டு நம்ம நேற்று பேசுறதுக்கு சின்ன ஒரு கிளாரிபிகேஷன் கொடுத்து கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது ஜெகதீசன்ங்கிறவரும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேண்டப்பட்டவரும் கேட்டிருக்காரு. எனக்கு வேண்டப்பட்டவர் கிடையாது. தமிழை வச்சுக்கிறது உள்ள எல்லாருமே நம்மளுக்கு பாத்தீங்கன்னா தளபதி vijay அவர்களை நாம எப்படி பாத்தீங்கன்னா ஆதரிக்கிறோமோ அதே மாதிரி ஆதரிக்கக்கூடியவங்க அப்படின்னு நான் நம்புறேன். அதனால அப்படி பாத்தீங்கன்னா எல்லாருமே வேண்டப்பட்டவங்க தான். மத்தபடி அவரை வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் இப்ப எப்படி நீங்க கமெண்ட் போடுறவங்க உங்களுக்கு எனக்கு தெரியுமோ அதே மாதிரி தான் எனக்கு இந்த தமிழை வச்சுக்கிறது வந்து வேற யாருமே தெரியாது. ஸோ மத்தபடி இங்க இருக்கிற எல்லா நண்பர்களுடையும் என்னோட சப்ஸ்கிரைபர் கூடயும் நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மெம்பர்ஷிப்பை ஸ்டார்ட் பண்ணி அவங்க கூட கான்டாக்ட் வச்சுக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணும். ஆனா எனக்கு டைம் கிடைக்காது. ஸோ சும்மா வந்து ஒருத்தவங்க பொய்யா ஏமாத்தக்கூடாது. நமக்கு ஃப்ரீயா டைம் கிடைக்கும் போது நம்ம ப்ரொஃபஷனலா ஒரு வீட்டு பேசும்போது நம்ம அதுக்குண்டான சோர்ஸ் ஏற்படுத்தி கொடுக்கலாம், எல்லாரும் கூடயும் உரையாடலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. சரி, ஓகே. இப்போ இந்த ஜெகதீசன்கிறவர்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு அதே மாதிரி தான், எனக்கு யாரும் தெரியாது. அவர் வந்து இதுக்கு முன்னாடி உள்ள சோசியல் மீடியால எப்படி உங்களுக்கு எல்லாம் பரிச்சயமா இருக்கோ அதே மாதிரி எனக்கும் பரிச்சயமா இருக்கு. நான் நேற்று பேசின வீடியோல எந்த இடத்துலயும் இப்ப மாறி பேச போறது கிடையாது. ஏன்னா என்ன பொறுத்த வரைக்கும் தெளிவா இருக்கேன். இவருக்கு வெளியே போனது காரணம், ஓரம் கட்டது காரணம் ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அது எனக்கு கன்ஃபார்மா தெரியுது. அது ஒரு ஈகோ ஸ்டார்ட் ஆகி கூட வந்திருக்கலாம். ஆனா நீங்க எல்லாரும் சொல்ற மாதிரி அவர் வந்து பாத்தீங்கன்னா கட்சியோட ரகசியங்களை வெளியில சொல்லிட்டாரு, அவர் திமுகவோட ஆளு, அவர் ரவீந்திர துரைசாமி கிட்ட வந்து சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்றீங்களே, அதெல்லாம் முற்றிலுமான பொய். சோ ஒருத்தன் கட்சியில இருந்து வெளியே போயிட்டாங்க அப்படின்னா, கட்சிக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அப்படிதான் சொல்லி ஏதாவது சொல்லி தானே அவங்க வந்து ஒதுக்க முடியும். சோ அது வந்து கட்சியில உறுப்பினர்கள் பண்றாங்க, அது வந்து கரெக்ட். ஆனா நீங்க எல்லாம் பாத்துட்டீங்களா பொதுவாக நீங்களும் அப்படி சொல்றது இதா இருக்கு. இப்போ அவர் பேசுறது தவறு தான். அதாவது கட்சியில இருந்து வெளியே போயிட்டாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவர் பேசும்போது நேரத்து டைலாக் விட்டாரு, அதாவது நடிகை பார்க்க நேரம் இருக்கு, கட்சியில உள்ளவங்க பார்க்க நேரம் இல்லைங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டாரு. அது முற்றிலுமா தவறு, அதுல எனக்கு இது மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா அவர் இவ்வளவு நாள் ஒதுக்கி வச்சிருந்தாங்கல்ல மாநாட்டுக்கு அப்புறம் வந்து இந்த நிர்வாகிக்கிறது வந்து அது வந்து பாத்தீங்கன்னா வேற ஏதோ காரணம் ரீசன். அது வந்து பாத்தீங்கன்னா உள்ள இருக்கிற ஈகோ ஸ்டார்ட் ஆகி பிரச்சனை, இவர் ஏதோ மன்னிப்பு கேட்கல, அதான் ரீசன் தவிர மத்தபடி கட்சியுள்ள ரகசியங்களை வெளியே சொன்னாரு. முதல்ல உனக்கு புரிஞ்சுடுங்க, கட்சியில மேலிடத்துல தான் பெரிய பெரிய ரகசியங்களா இருக்கும் தவிர சாதாரண செய்தி தொடர்பான பெருசா விஷயம் சொல்ல மாட்டாங்க. சின்ன விஷயம்னா அது அங்க இருக்க எல்லாருக்குமே தெரியும். அதை போய் ஒருத்தர் சொல்லி அவர் வந்து இங்க அரசியலுக்கு நினைச்சிருக்க மாட்டாரு. அது என்னுடைய கருத்து. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கண்ணோட்டம் இருக்கும். உங்களுடைய கண்ணோட்டம் வேற மாதிரி இருக்கலாம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா தளபதி vijay அவர்களுக்கு எதிர்த்தாங்க, இன்னைக்கு அவர் வந்து பேசுறதுனால நீங்க கோவமா இருக்கலாம். அதாவது இன்னொருத்தர் சொல்றாரு, அதான் பதவிக்காக எதிர்பார்த்து பேசினா அவங்க எப்படின்னா உண்மையான இதா இருக்கும்னு அப்படின்னு நிறைய டைலாக் பேசுறீங்க. முதல்ல ஒண்ணு புரிஞ்சுடுங்க, இங்க எல்லாருமே ரொம்ப உத்தமனும் கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாகவும் கிடையாது. எல்லாருக்குமே எல்லா விஷயத்துக்குமே சின்ன ஒரு ஆதாயம் இருந்தா தான் அவங்க முழு ஈடுபாடு இருப்பாங்க. இங்க எல்லாருக்குமே அப்படிதான். யாருமே பாத்தீங்கன்னா மக்களுக்கு பொது சேவை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு நல்லெண்ணத்தோடலாம் யாருமே வரல. நான் கரெக்டா சொல்லுவேன், எல்லா பொதுநலத்திலுமே ஒரு சின்ன ஒரு சுயநலம் இருக்கும். அந்த சுயநலம் எந்த அளவுல இருக்குங்க பொறுத்தான் ஒரு மனுஷன் நல்ல மனுஷனா பெரிய மனுஷனா அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். அந்த வகையில பாத்தீங்கன்னா தளபதி vijay அவர்களே இந்த அரசியல் கட்சியை பணத்துக்காகவோ புகழுக்காகவோ அவர் ஆரம்பிச்சுட்டு வரல. ஏன்னா அவர் எல்லாத்தையுமே அங்கேயே பார்த்துட்டாரு. இந்த மக்களுக்கு நல்லது பண்ணு தான் வராரு. ஆனா அதுல இருக்கக்கூடிய சுயநலம் கேட்டீங்கன்னா அவர் இந்த நாட்டை தமிழ்நாட்டை நாம முதல்வராகி நம்ம ஆளணுங்கிறதா. சோ அது ஒரு சின்ன சுயநலம். அது வந்து பாத்தீங்கன்னா தவறா பார்க்கல. ஏன்னா தமிழ்நாட்டை பிறந்த எல்லா மகனுக்குமே பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை ஆளுங்கிற என்ன வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய வேணாம். ஏன் ஒரு குடும்பத்துக்கு தான் இது வந்து பட்டம் எழுதி கொடுக்கும் தமிழ்நாட்டை. சோ அதனால அப்படிப்பட்ட அதாவது மக்கள் செல்வாக்கு யாருக்கு இருக்கோ அவங்க வந்து நாட்டை ஆளுறது எந்த ஒரு தவறும் கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடியவன். சோ அந்த ஒரு இடத்துல கூடிய தளபதி vijay நம்மளுக்கு பிடிச்ச ஒரு மனுஷன் இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் பண்ணி இந்த மக்களை நான் ஆளணும், ஒரு நல்லது பண்ணணும் அவரு ஒரு அரசியல் எதிர்பார்த்துருக்காரு. அதை பண்ணணும்னு வரும்போது வரும்போதே அவங்க சினிமாக்காரன் கூத்தாடி அப்படின்னு இருக்காங்கல்ல, அதை எதிர்த்து நான் அரசியல் பேசிட்டு இருக்கேன். சோ அதனால ஒருத்தவங்க வந்து கட்சியில வந்து இவ்வளவு காண்டு இருக்காங்கன்னா அவங்க பதவி வாங்கணும்னு நினைக்கிறது எல்லாருடைய இயல்பு தான். ஆனா அந்த பதவியை மட்டுமே குறிக்கோளா கொண்டுட்டு அதுக்கு மட்டும் பேசுறது கிடையாது. இந்த மனுஷன் ஆரம்பத்துல இருந்து இப்ப அவர் பேச வச்சா அந்த மாட்டுக்கு அப்புறம் பொறுப்பு போட்டாங்களே, அப்பவே பாத்தீங்கன்னா எனக்கு பொறுப்பு கொடுக்கணும்னு அவரு மத்தவங்க மாதிரி போயிருக்கலாம், அப்படி போகல. அவர் இவ்வளவு மாசங்களா வந்து வெயிட் பண்ணிட்டே இருந்தார். சில பேர் சொல்றீங்க என்ன கட்சி ஜெயிக்கட்டும் அது வரைக்கும் போய் வெயிட் பண்ணணும், எடுத்தோடனே கொடுக்க முடியுமா? அப்படிலாம் கிடையாது. அதாவது ஒருத்தவங்க ஆரம்பத்துல இருந்து செய்தி டிபேட் வரைக்கும் கலந்துக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பொறுப்பு கூட கொடுக்க முடியாது. ஆனா கொடுக்கல. அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன பசங்க எல்லாம் பொறுப்பு கொடுக்கும்போது யாரா இருந்தாலும் தோணும். சோ அது அவருடைய வழி அவருக்கு தோணி இருக்கு. ஆனா இப்ப அவர் பேசுற கட்சிக்கு எதிராக பேசுற எந்த கருத்துக்கும் நம்ம ஆதரவு தெரிவிக்க முடியாது. ஓகேவா? சோ அதுக்கப்புறம் சில பேர் என்ன சொல்றீங்கன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா டிஎம்கேட கைகூலி, அவருடைய குடும்பமே பாரம்பரியமே திமுக ஃபேமிலி தான், அவருடைய போட்டோலாம் போட்டீங்க அதுல போட்டுருக்காரு இதுல போட்டிருக்காரு. சோ அதனால பாத்தீங்கன்னா அவர் வந்து பதவி கொடுக்காம இருந்து நல்லதுதான், அவர் அதுக்கப்புறம் அங்க போயிடுவார் இங்க போயிடுவாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரிஞ்சுடுங்க. அதாவது புதுசா அரசியலுக்குள்ள பாக்குறவங்க, அரசியலுக்குள்ள ஓட்டு போட நினைக்கிறவங்க, நீங்க எல்லாருமே தளபதி vijay தான் முதல் முதல்ல உங்களுக்கு பரிச்சயமா இருக்கும். ஆனா இப்ப தளபதி vijay முன்னாடி அவர் இப்பதான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு வர்றாரு. அதுக்கு முன்னாடி எல்லாருமே பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஒவ்வொரு கட்சிக்கு ஆதரவா இருப்பாங்க. சில பேர் அந்த கட்சியில உறுப்பினர் இருப்பாங்க, அந்த கட்சியில இருந்திருப்பாங்க. தளபதி vijay வந்ததுக்கு அப்புறம் ஒரு மாற்றம் வரும். சில பேர் எதிர்பார்த்து வரலாம், சில பேர் வந்து இவர்கிட்ட போனா நல்லா இருக்கும், இவருடைய அரசியல் வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைச்சு வரலாம், இவர் ஜெயிப்பார் நினைச்சு வரலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணக்காக வந்திருக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கணும். அப்படி நீங்க சொல்றதா இருந்தா மத்த கட்சியில இருந்து வந்தவர் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய ஆதரவுனா எங்க வெளிப்படை எல்லாருக்குமே தெரியும். சோ அப்ப அவர் நினைச்சிருந்தா அவர் மேல்மட்டத்துல வரைக்கும் அந்த திமுக அரசாங்கம் ஜெயிக்கிறது வரைக்கும் உதவி பண்ணவர். அவர் நினைச்சா அப்ப இங்குள்ள அரசாங்கம் சொல்ல முடியாதா? ஸ்ட்ராட்டஜி பண்ண முடியாதா? ஸ்லீப்பர்ஸ் ஆக முடியாதா? சோ அப்படி நம்ம பார்க்க முடியாதுல்ல. சிடிஆர் நிர்மல்குமார் யாரு? அவர் எத்தனை கட்சி மாறி வந்திருக்காரு?
சோ நம்ம அப்படிலாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதாவது புதுசா இருக்கவங்க மட்டும் தான் பாத்தீங்கன்னா அந்த தமிழை வச்சுக்கிறதுக்கு ஆதரிச்சுட்டு அந்த கட்சியில போய் ஜாயின் பண்ணுவாங்க. மத்த எல்லாருமே இதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தரும் சப்போர்ட் பண்ணவங்களா இருப்பாங்க. இப்ப நான் சொன்ன உடனே என்கிட்ட ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா அப்ப நீங்க வந்து அவருக்கு வேண்டப்பட்டவரா, நீங்க வந்து பாத்தீங்கன்னா அப்ப அவருக்கு எதிராக பேசுறீங்க, பாத்தீங்கன்னா இப்படி மாறி பேசுவீங்களா? அப்படிலாம் கிடையாது. நான் இதுக்கு முன்னாடி எந்த காலத்துலயும் திராவிட கட்சிக்கு ஆதரிச்சு பேசுனே கிடையாது. நான் தளபதி விஜய் முன்னாடி இருந்து இந்த யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்கேன், பேசிட்டு இருக்கேன். அதாவது தளபதி விஜய் வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு ஆதரிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நான் வந்து அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கேன், நிறைய வீடியோக்கள் போய் போட்டிருக்கேன். அன்புமணி ராமதாஸ் அவர்களை சப்போர்ட் பண்ணி ஆதரவு பண்ணி பேசியிருக்கேன். சீமான் அவர்களை ஆதரிச்சும் பேசியிருக்கேன், எதிர்த்தும் பேசியிருக்கேன். சோ என்னோட நிலைப்பாடு தான். சோ இப்படி ஒவ்வொருத்தவங்களும் தளபதி விஜயோட அரசுக்கு முன்னாடி ஒவ்வொரு இயக்கத்தை வந்திருக்கலாம். இல்ல ஒரு சோ அதை நீங்க பாத்தீங்கன்னா நீங்க யாரையுமே அப்படி பாத்தீங்கன்னா தளபதி விஜயோட ரசிகர்களா இருந்தவங்க மட்டும்தான் நீங்க வந்து கட்சியில பதவி கொடுத்துடணும்னு சொன்னா இருக்க முடியும். சோ அதை புரிஞ்சுக்கணும். இப்போ அவர் எதிராக பேசுறாரு, அதனால நீங்க வைக்கிற குற்றச்சாட்டு ஓகே. இப்போ அவர் பேசுறது கருத்து தவறான, ஏன்னா அவர் வெளியே போயிட்டாரு, இன்னும் அப்படிதான் பேசுவாரு. அதுக்கு நீங்க வந்து விமர்சனம் வச்சீங்கன்னா அதெல்லாம் நான் எந்த விதம் தலையிட மாட்டேன். ஏன்னா அது வந்து பத்தி தவறு. ஒரு கட்சியில் இருக்கிற வரைக்கும் தூக்கி விட்டு அதை வெளியே போனோம்னா அதுக்கு எதிராகவே உட்காந்து நம்ம பேசுறதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனா அவரை ஒதுக்குனது, நான் சொல்றது என்னன்னா அவரை ஒதுக்கி ஓரம் கட்டாங்கல்ல, அதுக்கான காரணம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொல்ற மாதிரி அவர் உள்ள உள்ள ரகசியம் வெளியே சொல்லிட்டாங்கலாம் காரணம் கிடையவே கிடையாது. அது எந்த இடத்தையும் ஏத்துக்க மாட்டேன். இங்க ஒரு சின்ன ஒரு தவறு நடந்துட்டு இருக்கு. ஒருத்தவங்களுடைய ஈகோவா இருக்கலாம், நம்மளுக்கு கட்டுப்படலைங்கிறதா இருக்கலாம், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதான் நான் சொல்றேன். அது வந்து பாத்தீங்கன்னா எல்லார்ட்டையும் அப்படி நடந்துட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏத்த மாதிரி சூழல் உள்ளவங்க மட்டும் தான் அந்த கட்சியில நினைச்சிட்டே போற மாதிரி இருக்கும். அதான் வந்து பாத்தீங்கன்னா கட்சிக்கு நல்லது கிடையாதுங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. அதை தான் நான் அந்த இடத்துல சொல்ல நினைச்சே தவிர மத்தபடி அவர் இப்ப பேசியிருக்க கருத்துக்கு எல்லாத்துக்கும் நான் ஆதரிச்சு பேசணும் இல்ல. சோ உடனே இப்படி சொன்ன உடனே ஒருத்தர் கமெண்ட்ல நீ அடுத்த தளபதி விஜய் அவர்களுக்கு எதிராக விமர்சனம் பண்ண போறேன்னு நினைக்கிறேன், நீ அப்படிதான் போற, நீ வந்து சங்கியா இல்ல டிஎம்கே அப்படின்னு நிறைய கமெண்ட்ல ஒருத்தர் வந்து போட்டிருந்தாரு. நான் என்ன சொல்றேன் கேட்டீங்கன்னா, நீங்க சொன்ன உடனே நான் அப்படியே வந்து தளபதி விஜய் அவர்களுக்கு தூக்கி பிடிச்சி ஆதரிக்க மாட்டேன். நீங்க சொன்ன உடனே அப்படியே பத்தி எதிர்க்க மாட்டேன். நான் எனக்கு என்ன தோணுதோ அதான் நான் பேசுவேன், ஓகேவா? இப்பவும் நான் தளபதி விஜய் என்னென்ன விஷயங்கள்லாம் எனக்கு பிடிச்சிருக்கோ அவர் பண்ணக்கூடிய எல்லாத்தையும் ஆதரிப்பேன், சப்போர்ட் பண்ணுவேன். அதே நேரத்துல எனக்கு எதுவும் பிடிக்கலன்னா அதை நேரா சுட்டி காட்டுவேன். ஏன்னா நான் வந்து யாருடைய அழுத்தத்தின் பேர்லயோ எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பதவி அப்படிலாம் கிடையவே கிடையாது. நான் எனக்கு மனசுக்கு தோன்றதை பேசிட்டு போயிட்டே இருப்பேன், ஓகேவா? ஸோ அதனால நான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப தமிழ்நாட்டுல மாற்ற வேணும்னு நினைக்கிறேன், அதாவது விஜய் கொடுக்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டா இருக்க முடியாதுல்ல, அது எந்த மனுஷனும் இருக்க முடியாது. நான் இப்ப என்னாலுமே இருக்க முடியாது, உங்களாலையும் இருக்க முடியாது. ஸோ அதனால தளபதி விஜய் வட்டியும் அவருடைய அரசு சின்ன சின்ன தவறுகள் இருக்கலாம். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிறவங்களுடைய அவர் வந்து பெட்டர் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால தொடர்ந்து அவருடைய அந்த அரசுக்கு நான் சப்போர்ட் பண்ணிருக்கேன். ஸோ அவ்வளவுதான் நேற்று பேசின வீடியோல இதோட விட்டுட்டு நம்ம அடுத்த டாபிக்ல போகலாம்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு நான் என்ன பேச வரேன்னு நினைக்கிறீங்கன்னா, அதாவது நேற்று ஒரு வீடியோ ஒன்று பார்த்தாங்க, செம சிரிப்பு. அதாவது இங்க உள்ள ஆலமர கட்சி என்ன மாதிரி ஒரு நாடகத்தை பண்றாங்க அப்படின்ட்டு அதை பார்க்கும்போது எனக்கு புரிஞ்சுச்சு. அதாவது இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஓரணிகள் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி ஒண்ணு அரங்கேற்றுறாங்கல்ல, அதை பாத்தீங்கன்னா நேற்று கூட பாத்தீங்கன்னா ஒரு அறுபது லட்சம் பேர் அதுக்குள்ள சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது எப்படி நடத்துறாங்க பாத்தீங்கன்னா, அதாவது நேற்று அந்த வீடியோல வருதுங்க, ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா தொடர்பு கொள்றாங்க. அதாவது ஏன்னா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட் கொடுக்க போறோம், உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஏற போகுது, உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும், அந்த நம்பர் வந்து பார்த்து சொல்லுங்க. உடனே உடனே அவர் கேட்காரு, எதுக்குமா ஓடிபி அப்படின்ட்டு. இல்லைன்னா உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்க போறேன், என்ன கிஃப்ட்? இல்லைன்னா அந்த தேர்தல் வரணும்னா அதனால நான் கிஃப்ட்லாம் கொடுப்பாங்களா கட்சியில இருந்து. சரிம்மா, அது தேர்தலுக்கு நாள் இருக்குல்ல, எனக்கு தேர்தல் வரைக்கும் நாள் இருக்கு, எதுக்குமா இப்போ இல்லைன்னா அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வரிசையில் நிக்கணும், அதெல்லாம் தேவையில்லைண்ணா, இதை நீங்க சொன்னீங்கன்னா உடனே உங்களுக்கு கிஃப்ட் கொடுத்துருவாங்க. ஏமா நான் வேற ஒரு கட்சியில இருக்கேம்மா அப்படிங்காரு. இல்லைன்னா பரவாயில்ல இருந்தா என்னன்னா நான் ஓடிபி மட்டும் சொல்லுங்களேன். அப்போ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அதாவது இந்த அறுபது லட்சம் அத்தனை பேர் சேர்ந்தாங்க, எத்தனை பேர் ரெண்டு நாள் அத்தனை பேர்ல இவ்வளவு பேர் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் அப்ப இப்படிதான் சேர்த்தீங்களா? அதாவது மக்களை எந்த மாதிரி ஏமாத்துறாங்க பாருங்களேன். அதாவது பாத்தீங்கன்னா ஒரு மக்கள் வந்து பாத்தீங்கன்னா தாங்களா விருப்பப்பட்டு ஒரு கட்சியில சேர்ந்து அவங்க சொல்ற கொள்கைக்கு போகணும். அதான் உண்மையான மக்கள் சேர்றது. நீங்களா பாத்தீங்கன்னா மக்களுக்கு அதை நீங்க கொடுக்குற அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குற வீடுகள்லாம் போயிட்டு இன்னும் நாங்க ஒரு ஆயிரம் தரோம், நீங்க உங்களுக்கு ஓடிபி வரும், உங்களுக்கு ஆயிரம் வாங்கிட்டு இருக்கீங்களே, அதனால அந்த ஓடிபி வந்து பாத்தீங்கன்னா நீங்க சரி பண்ணி கொடுங்கன்னா நீங்க எவ்வளவு பேர் சேர்க்கலாமே ஒரு நாள்ல. மக்கள் அப்படி ஏதோ கொடுப்பாங்களே. அதாவது கவர்மெண்ட்ல இருந்து வர அந்த கட்சியில இருந்து வர நீங்க அடுத்தாப்புல வந்து இன்னும் ஸ்கீம் பண்ண போறோம், தேர்தல் சமயத்துல ஒண்ணு கொடுப்பாங்க. சோ இந்த தேர்தல் சமயத்துல நிறைய கட்சியில ஒரு மாதிரி நடத்தலாம். அதே மாதிரி முன்கூட்டி இப்படி சொன்னீங்கன்னா ஆமாமா அந்த கட்சியில தான் அப்ப ஒரு நம்ம கொடுப்போம்னு சொல்லி எல்லா மக்களும் தான் அவங்களோட ஓடிபி சொல்லுவாங்களே. இல்ல எப்படிலாம் இது எங்க நினைச்சு அப்படின்னா கரூர் மாவட்டத்தில் தான் நடந்திருக்கு. சோ இது வந்து பாத்தீங்கன்னா வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. சோ அதை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். இப்ப நிறைய பேர் திமுக பார்த்தாங்கன்னா இது வந்து அது கிடையாது இது கிடையாதுன்னு பயங்கரமா அதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வராங்க. ஆனா இவ்வளவுக்குள்ள பேசுற அந்த ஆடியோ அப்படியே இருக்கு. அதாவது நீங்க வந்து சமூக வலைதளங்கள் நீங்க பார்த்தா தெரியும். அதோட லிங்க் வேணா நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல நான் கீழே வந்து பாத்தீங்கன்னா லிங்க் பண்றேன், பாருங்க. சோ பார்த்துட்டு உங்களுடைய கருத்துல பண்ணுங்க. சோ அப்போ பாத்தீங்கன்னா அதாவது தளபதி vijay அவர்களுக்கு மக்கள் சேர்றாங்க, கூட்டம் கூடுது, அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கோடி உறுப்பினர்கள் சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிற கேள்விப்பட்ட உடனே காலங்காலமா இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் நாங்களும் பெரிய ஆள் தான், நாங்களும் பெரிய ஆள் தான், எங்கிட்ட இவ்வளவு பேர் இருக்காங்க, மக்கள் படம் இருக்குங்கிறது அதை காட்டுறக்காண்டி என்னென்ன உருட்டு உருட்டுறாங்கிறத பார்க்கும்போது சரி கேவலமா இருக்கு. சரி, அதாவது ஒரு மக்கள் கூட்டங்கிறது தானா சேரணும். தளபதி vijay அவர்கள் இப்போ நாளைக்கு கூட ஒரு க கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்க போகுது, இந்த அஜித்குமாரோடைய அந்த மரண வழக்கு எதிர்த்து. சோ இது வந்து பாத்தீங்கன்னா தானா சேர்ற கூட்டம் நாளைக்கு எப்படி நடக்குன்னு பாருங்க. சென்னை சிவானந்த சாலையா சென்னையே திமிரும் அந்த மாதிரி நடக்க போகுது. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த காசு கொடுத்து நீங்க கோட்டர் கோழி இப்படிலாம் கிடையாது, அது மக்களா தானா சேர்ற கூட்டம். சோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வலிமை கொடுக்கும், ஒரு புரட்சி கொடுக்கும். சோ அதுதான் தேவை. ஒரு அரசு கட்சி ஆரம்பிச்சு ஒரு தலைவர் வராருன்னா அவருக்கு மக்களா தன்னிச்சையா வரணுங்க. சோ அவர் கட்சி நம்ம சேரணும், அவருக்காக வந்து நிக்கணும், அவர் ஒரு ஆணையிட்டா நாங்க செஞ்சு முடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கிடைக்கிறதெல்லாம் ஒரு குடுப்பனை அது தளபதி விஜய்க்கு இருக்கு. சோ நீங்களாம் என்னதான் தலைகீழ நின்னு தண்ணி குடிச்சாலும் அதெல்லாம் நடக்க நடக்க நீங்க இந்த மாதிரி பாத்தீங்கன்னா பொய் விலைகளை ஏமாற்று வேலைகளை பண்ணி பண்ணி தான் உங்களுடைய கட்சியை வலுப்படுத்தணும். சோ இதெல்லாம் பார்க்கும்போது கேவலமா இருக்கு. சோ இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு? இதை பார்த்தோன்னே எனக்கு இதை உங்களுக்கு ஷேர் பண்ண அப்படி தோணுச்சு. அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு பண்றோம். சோ அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான ஒருத்தருக்கு வந்து ஒரு தக்க பதிலடி கொடுக்கணும். யாரு கேட்டீங்கன்னா H raja. அதாவது இந்த ஆள் வந்து பாத்தீங்கன்னா விஜயை பத்தி நிருபர் கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா விஜயா அப்படின்னா யாரு அப்படின்னு ரொம்ப நக்கலா கேட்டுட்டு, சோ அவரா அந்த விஜயா, அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு இருக்காங்க, அவர் இன்னுமே வெளியில வரல, வெளியே வந்து பாக்கணும், அதுக்கப்புறம் பாக்கலாம் சோ அப்படிங்கிற மாதிரி நக்கலா பேசியிருக்காரு. சோ அவருக்கு நம்ம சொல்றோம், விஜயா யாருன்னு கேட்டீங்களா, அத உங்களுடைய தலைமை நயினார் நாகேந்திரன் அப்புறம் உங்க அமித்ஷா உங்களுடைய தலைமையாளர்கிட்ட போய் கேட்டு பாருங்க யாருன்னு. ஏன்னா அவங்க தான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா vijay எப்படியாவது நம்ம கட்சியில கூட்டணியில சேர்த்தணும், அந்த என்டிஏ கூட்டணியில அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் பாத்தீங்கன்னா மல்லு கட்டுறாங்க. சோ அவங்களுக்கு தெரியும், நான் உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை, நீங்க வந்து பாத்தீங்கன்னா கட்சியில ஒரு டம்மி பீஸ் தானே, சோ உங்களுக்கு எப்படி தெரியும், மேல மேல கேட்டு தெரிஞ்சிருங்க, ஓகேவா? யாரு பார்த்து யாருக்கிட்ட vijay யாருவா அப்படியே அவர் நக்கலா பேசுறா, இவர் ரீச் ஆகலாமா, பாப்புலர் ஆயிரவாரா vijay யாரா? அதாவது உங்களுடைய H raja அப்படிங்கிற பேரை எங்கேயாவது சொல்லி பாருங்க. இல்ல இந்த எனக்கு தெரிஞ்சு நீங்க இருக்கிற ஊரை தாண்டி சொன்னாலே எல்லாருக்கும் தெரியாது. ஆனா தளபதி vijay அப்படிங்கிற ஒரு மனுஷனை இந்த தமிழ்நாடு இல்ல வேர்ல்டு ஃபுல்லாவே தெரியும். சோ அவரை பார்த்து vijay யாரா?
சரி, அவங்களுக்கு அந்த உள்ள அந்த இருக்குதான் செய்யும். ஏன்னா தளபதி vijay அவர்கள் வேற latest ஆ போட்டு அந்த அடி அடிச்சிருக்காரு. சரி, அப்புறம் அதுக்கு வந்து ஃபீலிங் எல்லாம் பொங்கதான் செய்வாரு. ஸோ இவரு பொங்கிட்டு கிடக்கட்டும். ஸோ இவரை பார்க்கும்போது இவருடைய பேச்சு இந்த நக்கெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஒரு பதில் திருப்பி கொடுக்கணும்னு தோணுதோ அதை நம்முடைய கமெண்ட்ல தெரிவு பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பேசின வீடியோக்கள் ஏதாவது மாற்று கருத்துக்கள் இல்லை சரி தவறு எதா இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் ரிப்ளை பண்ண தயாரா இருக்கேன். பாய்.